பிரிவினையே. ஏன் அக்கா அக்காமார்க கரெக்டாக தப்பாக நினச்சிக்கிறீங்க? அப்படிலாம் இல்லை, சும்மா தப்பாலாம் நினைக்க மாட்டேன். ஹாய் அண்ணா. ராஜி, எல்லாருக்கும் பேனர் கொடுத்தீங்களே, ஏதாவது நடந்ததா? ஓகே ஓகே, லைக் போட்டேன். அது இல்லை அக்கா, நீங்கள் எல்லாரும் ஃப்ரெண்டு தான், அதான் ஓட்டை வாய் எல்லாரும் உளறிடுறாங்க. ம் ம் வணக்கம் அக்கா, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வணக்கம் அழகுராஜா. கேகே வாங்க வாங்க. ராஜிக்கு ஒரு ஹாய். வனிமா வந்தாங்களா? வந்தாங்கம்மா. வாங்க வாங்க. அழகுராஜா தம்பி எப்படிலாம் இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? லைவ்ல இருக்க உறவுகள் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. My dear friends, welcome to Suji Mugi fun. இது உங்களுக்கான நேரலை. நல்லா பேசுவோம், நல்லதை மட்டும் பேசுவோம். வணக்கம். இந்தா சாப்பிடு. பிடிக்காதே உனக்கு சாப்பாடு பிடிக்காது. யார சொல்றீங்க அக்கா? ஐயையோ, நீ வேறயா? உன்னை சொல்லவே இல்லடா, சத்தியமா சொல்லலடா அழகு, சத்தியமா உன்னை நினைக்கவே இல்லடா. நீ வேற ஏதாவது தப்பா நினைச்சுக்காதடா. நீ வந்து யார் லைவ்ல இருந்து வந்த அப்பெல்லாம் தெரியாது. நீ என்னோட லைவ்ல தானே இருந்த. நான் யாருக்காவது உன்னை சப்போர்ட் பண்ணுன்னு சொன்னேனா? அதனால நீ கிடையாது. நீங்க வேற என்னை பத்தி பெருமையா வேற பேசுறீங்க போலே. ஆமாடா. அண்ணா ஸ்பேனர் கொடுத்து கொடுத்து கையும் வலிச்சு கத்தி கத்தி வாய் வலிச்சது தான் வேஸ்ட்டு. ஏன் எல்லாருக்கும் ஏக்கா ஸ்பேனர் கொடுத்தீங்க? நான் இனிமேல் தான் சாப்பிடணும் அக்கா. அப்படியா? என்ன சாப்பிட போற? இனிமேல் நான் வாயே திறக்க மாட்டேன். திறக்காத திறக்காத, வாயை மூடு. ஓகே ஓகே, நீ வாய் திறந்தாதான் தான் நல்லா இருக்கும். கேகே நண்பா கூட சண்டை. ஏன் சண்டை? பயந்துட்டியே. என்னது பயந்துக்கிட்டே இருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் லைக் போட்டேன். எப்படி லைவ் போகுதுன்னு. அப்படிலாம் இல்லை, நல்லா போகுது உங்களோட ராசி. ராஜி அம்மாவோட, சாரி, சரோமா, சரோமாவோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரியவங்க ராசி. இந்தா, அது சுஜிக்கு தான் கிடைச்சிருக்கு இன்று. இந்த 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 லைவ்ல இருக்க உங்க உறவுகள் சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பா, லைக்கே காணோம், யாரோ லைக் பண்ணாம இருக்கேன். என்ன சொல்ல வாய்ப்பு இல்லைன்னு எனக்கு தெரியும் அக்கா. உன்னை கண்டிப்பா நான் சொல்ல மாட்டேன்டா. ராஜி அக்கா சாப்பிட்டீங்களா? தெரியாதக்கா. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? உங்க சண்டையிலே உடையுது எங்க மண்டை ராஜியம்மா. உடையட்டும் உடையட்டும், உனக்கெல்லாம் மண்டை நல்லா உடச்சு விடும்டா. எந்திரி எந்திரி எந்திரி. மைக்கேல் சாப்பிட்டேன். Suji for your song super. அப்படியா? ஐயோ, எனக்கு சரோமா நிறைய சர்டிஃபிகேட்டாக கொடுக்குறீங்களே, எனக்கு வெக்க வெக்கமா வருதுமா.
சரி, இதை பற்றி லைவ்ல சொல்ல வேணாம் சுஜி அக்கா. இல்லை, நான் சொல்லலை. நம்ம தம்பி அன்பு தான் சொன்னால, இப்போல்லாம் அவங்க கூட பேச மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி நம்ம மலையரசி சிஸ்டர் ஃபீல் பண்ணாங்கண்ணே. ஸோ அதனால தான். ஏன்னா அன்பு வந்து மொத மொத நான் வந்து மலையரசி லைவ்ல தான் பார்த்தேன். அப்புறம் மலையரசி சிஸ்டர் எனக்கு சப்போர்ட் பண்ண சொன்னாங்க. அப்புறமா அன்பு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணேன். ஸோ அதனால அந்த அவங்களுக்குலாம் அந்த ஒரு இது வந்துடக்கூடாதுல்ல, அதான் சொன்னேன். நந்தினி, சரோஜினி சரோஜினி என்று எனக்கு ஒரு ஓன் சிஸ்டர் இருந்தாங்க. அவங்கள கொஞ்ச நாளாவே கண்டே பிடிக்க முடியல. எங்கேயாவது பாத்தியா? அப்படியா சரோஜினியா? அவங்க என்னோட ஓன் சிஸ்டர் ஆயிட்டாங்கம்மா. அவங்கள பாத்தியான்னு கேக்குறீங்களே, இப்ப எங்க வீட்டில தான் இருக்காங்க. அந்த சர்டிபிகேட் வச்சு ஒரு சாக்லேட் கூட வாங்க முடியாது. ஏண்டா வாடா, உனக்கு விருந்தே வச்சிடுறேன் தங்கப்பிள்ள. என்ன சொன்னாலும் அதுக்கு எல்லாம் கவலை கிடையாது அக்கா. நான் எப்பவும் போல வருவேன், எப்பவும் போல. ஆமாடா, சொல்லுடா அழகு பிள்ளை. ஏய் வா பாப்பா, இந்தா வெறும் தோசை சாப்பிட அப்பனா இந்தா. அக்கோய் அக்கோ அக்கோய். என்ன டின்னர் நந்தினி? தோசை, தக்காளி வெங்காயம் தொக்கு. கேட்பீங்களே, அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு கேட்பீங்களே. இதைத்தான் நான் எதிர்பார்க்குறேன். லைட் ஆன் ஆகல.